எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜமால் முகமது சாபி மான். எல்லாருக்கும் எல்லாம் சமமா கிடைக்கணும் என்ற அடிப்படையில கட்டமைக்கப்பட்ட மத சார்பற்ற கொள்கைகள் அதி தீவிரமா மக்கள் மனசுக்குள்ள வந்து மக்கள் அணி அணியா அந்த கொள்கையின் பக்கம் ஈர்க்கப்பட்ட காரணத்தினால அது நாள் வரைக்கும் எல்லாம் எங்களுக்கு மட்டும்தான் என்ற சிந்தனையில ஊறி இருந்த காலங்காலமா பின்பற்றி வந்த பல அடக்குமுறை அடாவடியான கட்டமைப்பை பின்பற்றிட்டு இருந்த பொருளாதாரத்திலையும் அதிகாரத்திலையும் வலுவா இருந்த மக்களுக்கு இது மிகப்பெரிய பிரச்சனையா உருவாக்க ஆரம்பிச்சது. அப்படி உருவாக்கப்பட்ட அந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளதுன்னு சொல்லக்கூடிய சிந்தனையினுடைய சுயநல வடிவமாக தான் இந்த பாசிசம்னு சொல்லக்கூடிய ஒரு வலுவான கட்டமைப்பை இந்த பூமியில அவங்க நிலைநாட்ட ஆரம்பிச்சாங்க. இன்றைய காலகட்டங்கள்ல நிச்சயமா அதுல அவங்க முழுமையா வெற்றி பெற்று விட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அது எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடியதை பற்றி தான் இந்த பதிவுல நாம தெரிந்து கொள்ள போறோம். அதனால இந்த பதிவையும் நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. பார்த்த பிறகு மறக்காம நீங்க நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் ஆன் பண்ணிக்கிடுங்க. இது டைம் பாஸ், உங்களுக்கான தேடல். வினைக்கண் வினைக்கெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தற்று உலகு. இந்த திருக்குறள் என்ன சொல்ல வருதுன்னு சொல்லக்கூடியதை இந்த பதிவு முடியக்கூடிய நேரத்துல நீங்க தெரிந்து கொள்வீங்க. அதற்கு முன்னாடி நம்ம தலைப்பை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மத சார்பற்ற கொள்கைகளும் கட்டுப்பாடுகளும் தொடர்ந்து பின்பற்றிட்டு இருக்கக்கூடிய நாடுகள்ல இருக்கக்கூடிய இந்த நாட்டு மக்களுக்கு எல்லா விதமான வளங்களும் வாய்ப்புகளும் தொடர்ந்து கிடைச்சிட்டு இருக்கிறது மாதிரியான வழிவகைகளை அந்த நாடை நிர்வகிக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தொடர்ந்து செய்து கொடுத்துட்டு இருப்பாங்க. இது அந்த நாட்டை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகத்துக்கு உள்ள மத சார்பற்ற தன்மை இருக்கும் வரைக்கும் தான் இது நீடிக்கும். அந்த தன்மை கொஞ்சம் மாறினாலும் அந்த நாட்டுல பல குழப்பங்களும் பல பிரிவுகளும் பல பிரச்சனைகளும் தொடர்ந்து வர ஆரம்பிச்சுட்டு இருக்கும். உலக அளவுல மதசார்பற்ற நாடுகள்னு சொல்லி நம்ம யார் இருக்கான்னு சொல்லி கூகுள்ல தேடி பார்த்தோம்னா என்ன சொல்லுதுன்னா, அது அமெரிக்காவை முதல்ல காட்டுது. அதற்கு அடுத்து பிரான்ஸ் இருக்குது, அதுக்கு அடுத்து இன்னும் பல நாடுகள் இருக்கு, இந்தியா உள்பட. இப்போ இந்த மதசார்பற்ற நாடுகள்னு சொல்லக்கூடிய இந்த கான்செப்ட் இப்பந்தான் ஆரம்பிச்சான்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே ஆரம்பிச்சாச்சு.
ஆனா ஒரு வரையறுக்கப்பட்ட சட்டமா எப்ப இது இயங்க ஆரம்பிச்சுன்னா கிபி ஆறு ஏழாவது நூற்றாண்டு காலகட்டங்கள்ல தான். அது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய அந்த அரேபிய பகுதிகளில் தான் அந்த மதசார்பற்ற கொள்கைன்னு சொல்லக்கூடியதனுடைய ஒரு திட்டமிட்ட ஒரு வரையறையை வந்து கட்டமைச்சு உருவாக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு முன்னாடி இருந்துதான்னு கேட்டீங்கன்னா இருந்தது. ஆனா அதுல பல இடைச்சொருகள் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் சார்புடைய கொள்கைகளும் சட்டங்களும் தான் மிகைப்படுத்தப்பட்டு தொடர்ந்து மக்கள் அடிமைப்படுத்தப்பட்டுட்டு தான் இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் கிபி ஆறுல இருந்து ஏழாவது நூற்றாண்டு காலகட்டங்கள்ல தான் ஒரு வலுவான அரசியல் கட்டமைப்பை இந்த அரேபிய தீபகற்பத்துல ஏற்படுத்தினாங்க. அந்த சம்பவத்தை பற்றி இப்ப நம்ம பார்த்திடலாம். பாசிசத்தினுடைய உண்மையான கொள்கைகளை மத நம்பிக்கை உள்ளவங்களா இருந்தாலும் சரி அல்லது மத நம்பிக்கை இல்லாதவங்களா இருந்தாலும் சரி எளிமையான முறையில புரிந்து கொள்வதற்கு இன்றைய காலகட்டங்கள்ல இஸ்லாமிய கொள்கைகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னா எளிமையான முறையில புரிந்து கொள்ளலாம். என்ன காரணம்னா உலகம் முழுவதும் இஸ்லாமிய வெறுப்புன்னு சொல்லக்கூடியது பரவலாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல பாசிசத்தினுடைய கோர முகத்தை நமது வாழ்வியலோடு கலந்து பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும்னு சொல்லக்கூடிய காரணம் தான் முதன்மையா இருக்குது. உருவம் இல்லாத ஒரு மாபெரும் சக்திக்கு தலை வணங்கக்கூடியதும் சமத்துவம், சகோதரத்துவம் இதை பேணக்கூடியதும் தான் இஸ்லாம் என்கின்ற ஒரு மாபெரும் கட்டமைப்பு இங்க பரவலாக்கப்பட்டு இருக்குது. இது ஓரளவுக்கு உண்மைதான். இருந்தாலும் நம்ம ஆரம்பத்துல சொன்ன மதசார்பற்ற தன்மைக்கும் இஸ்லாத்திற்கும் என்னையா தொடர்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய கேள்வி உங்களுக்கு வரும். அந்த கேள்விக்கு பதிலை நீங்க தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா நம்ம இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்குது. அதற்கு நம்ம கிபி அறுநூறு அறுநூத்தி முப்பது இந்த இடைப்பட்ட காலத்துக்கு போனா மட்டும்தான் அங்க நடந்த நிகழ்வுகள், அதனால் ஏற்பட்ட மாற்றங்களை பற்றி நாம புரிந்து கொள்ள முடியும். இந்த காலகட்டத்துல தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா மாநகர்ல நம்மை மாதிரியான ஒரு சாதாரணமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி வாழக்கூடிய நேரத்துல அவரை சுற்றி கட்டமைக்கப்பட்ட அந்த சமூகத்துக்குள்ள எந்த மாதிரியான பிரச்சனைகளை அவரு தினசரி வாழ்க்கையில சந்திக்கிறார்னா, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படாம போக பொருளா பயன்படுத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆஹ் கீழ்மட்டத்துல இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலை இருந்தது. அதே நேரத்துல உயர்ஜாதி பெண்களுக்கு உரிய முக்கியத்துவம் அங்க தொடர்ந்து கொடுக்கப்பட்டுட்டு தான் இருந்திருக்குது. அடுத்ததா மது. அது அங்க பரவலாக்கப்பட்டதுனால அதனால தினந்தோறும் பலவிதமான பிரச்சனைகளையும் அந்த சமூகம் எதிர்கொண்டுட்டு தான் இருந்தது. வட்டி வாங்கக்கூடிய செயல்பாடுகள், மூட பழக்க வழக்கங்கள், ஒரு நாணயமற்ற வியாபாரத்தை செய்யறதுன்னு சொல்லி பலதரப்பட்ட கலாச்சார சீரழிவுகள் அந்த மண்ணுல தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது. இதையெல்லாம் அவர் பொறுத்து கொண்டுதான் வாழ்ந்துட்டு இருந்தார். இருந்தாலும் ஒரு கட்டத்துல மக்கள் நம்பக்கூடிய அந்த சிலைகள், அதாவது அந்த சிலைகள் வந்து மாபெரும் சக்தி உடையது அப்படின்னு சொல்லி அந்த சிலைகள்கிட்ட மக்கள் தலைவணங்குறத பாக்குறாரு. அப்பந்தான் அவருக்குள்ள ஒரு கேள்வி வருது, இவ்வளவு பெரிய சக்தி இருக்கக்கூடிய இந்த சிலைகள் ஏன் இந்த மக்களை இப்படி அடிமைப்படுத்த வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குதுன்னு சொல்லக்கூடிய அந்த கேள்வி அவருக்கு சிந்தனையில முதிர்ச்சி ஏற்படுத்துது. நாற்பதாவது வயதுல இந்த நிகழ்வு வந்து நடக்குது. அதன் பிறகுதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா தனிமையை நோக்கி பயணிக்கிறாங்க. ஒரு மூன்று நாட்கள் அங்க இருக்கக்கூடிய ஒரு மலை குகையில உட்கார்ந்து ஆழமா சிந்திக்கிறாங்க. அந்த நேரத்துல நடந்த நிகழ்வுகள் தான் இறை செய்தின்னு சொல்லக்கூடிய குரானா வந்து பதியப்பட்டு இன்னைக்கு நம்ம கையில இருக்குது. சரி, நம்ம அந்த சப்ஜெக்டுக்குள்ள போக வேண்டாம். சோ அந்த குகையில அவருக்கு உள்ளுணர்வு மூலம் இங்க நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் தவறானது, மக்கள் இப்படி வாழக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு முடிவுக்கு வர்றாரு. சோ அவருக்கு உள்ளுக்குள் ஏற்பட்ட அந்த உணர்வை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது உடனே நடந்தான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. என்ன காரணம்னா, ஆஹ் ஏற்கனவே இந்த சிலைகளை இவங்க வச்சிருக்காங்கல்ல, இந்த சிலைகள் மூலம் அவங்களுக்கு வந்து ஒரு வியாபாரம் நடக்கும். அது எப்படின்னா, அந்த சிலைகள் அங்க இருக்கக்கூடிய சிலைகளை பார்க்க வரக்கூடிய அந்த மக்கள் அந்த சிலையை நிர்வகிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு தொகையை வந்து கொடுத்தாதான் அந்த சிலையை வந்து பார்க்கறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. இதன் மூலம் அந்த சிலையினால இவங்களுக்கு ஒரு மாபெரும் வியாபாரம் வந்து அங்க நடந்துட்டு இருக்குது. இந்த பழக்கம் தவறுன்னு சொன்னா இந்த இந்த வகையில வரக்கூடிய வருமானம் தடைபடும். இந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நேரடியா போய் யார்கிட்டையும் சொல்ல முடியாத சூழ்நிலையினால மறைமுகம் அவருக்கு நெருக்கமானவங்கள்ட்ட சொல்றாங்க. அதுல ஏற்றுக்கொண்ட முக்கியமான தோழர்கள் அவருடைய கருத்துக்கு உடன்படுறாங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடம் தொடர் போராட்டம் மக்காவிலே பண்றாங்க. ஆனா முயற்சி வந்து அவங்களுக்கு பலனளிக்கல. அதே நேரத்துல என்ன நடக்குன்னா, இவருடைய கருத்து ஊர்ல இருக்கக்கூடிய முக்கியமான அந்த தலைவர்கள் மத்தியில வந்து தெரிய வருது. பிறகு அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்பி வந்தவங்களையும் துன்புறுத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த துன்புறுத்த அளவுக்கு மீறி போகக்கூடிய நேரத்துல இனிமேல் நம்ம இங்க இருந்தோம்னா இந்த கொள்கையை வந்து ஒழுங்கா கொண்டு வர முடியாதுன்னு சொல்லக்கூடிய காரணத்தினால மக்காவில இருந்து ம மதீனாவுக்கு பயணிக்கிறார். என்ன காரணம்னா, மதீனாவுல இவருடைய கொள்கைய சொன்னா கேட்கக்கூடிய அளவுல அங்கேயும் நிறைய மக்கள் இருக்கிறாங்க. ஆனா மதீனாவை என்ன நிலைமையில இருக்குன்னா, அங்க அதிகமான யூதர்கள், அதிகமான இதே மாதிரி சிலை வணக்க வழிபாடுகள், இன்னும் பல வகையான இனக்குழுக்கள் அந்த மதீனா ஊர்ல இருக்கு. இருந்தாலும் முகமது நபி அங்க போகக்கூடிய நேரத்துல அந்த மக்கள் அவரை அரவணைச்சு ஏற்றுக்கொள்றாங்க. உடனே இஸ்லாம் வந்தாலும் கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா அங்க பல வகையான கலாச்சார கட்டமைப்பு இருக்குது, அதை அவங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, கொஞ்ச நாட்கள் போக போக என்ன பண்றாங்கன்னா, இந்த மக்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு அமைப்பை உருவாக்குறாரு. அதாவது ஒருங்கிணைச்ச ஒரு தேசத்தை உருவாக்குறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த தேசம்னு சொல்லக்கூடியதுதான் அரபியில உம்மத் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதாவது இந்த உம்மத்துன்னு சொல்லக்கூடிய அந்த கான்செப்டுக்கு உள்ள யாரெல்லாம் வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா, யூதர்கள், அதாவது பழங்குடி யூதர்களும் வருவாங்க, சிலை வணக்க வழிபாடு இருக்கக்கூடியவங்களும் வருவாங்க, நபிகள் நாயகத்துடைய கொள்கையை பின்பற்றக்கூடியவங்களும் வருவாங்க, கிறிஸ்தவர்களும் அங்க இருந்திருக்காங்க, அவங்களும் அந்த உம்மத்துக்குள்ள வந்துருவாங்க. உம்மத்துன்னு சொன்னா தேசம், அதாவது நபிகள் கட்டமைக்கக்கூடிய அந்த அந்த தேசத்துக்கு உள்ளாடி எல்லா மக்களும் அதுல இருக்கிறத மாதிரியான ஒரு கட்டமைப்பை தான் அவங்க உருவாக்குறாங்க. வந்து நம்ம ஒண்ணு தெளிவா புரிந்து கொள்ளலாம். அதாவது ஒரு தேசத்தை கட்டமைக்கக்கூடிய வார்த்தையை தான் உம்மத் அப்படின்னு சொல்லக்கூடியதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரம்ப காலகட்டங்கள்ல பயன்படுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியதை. இந்த உம்மத்தினுடைய எல்லா விதமான பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டியது இந்த உம்மத்தை நிர்வகிக்கக்கூடியவங்களுடைய தலையாய கடமை அப்படின்னு சொல்லக்கூடியதையும் வரையறுத்திருக்காங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ளலாம்னா, உம்மத்துன்னு சொன்னா மத சார்பற்ற ஒரு அமைப்பை ஆஹ் நிர்வகிக்கக்கூடிய ஒரு அடையாளமா தான் இதுல நம்ம கருதணும். இதை இன்னும் தெளிவா எப்படி நம்ம புரிந்து கொள்ளலாம்னா, குர்ஆன்ல ஒரு வசனம் வரும், லக்கும் தீனுக்கும் வலிய தீன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது என்ன சொல்ல வருதுன்னா, எனக்கு என்னுடைய வழிமுறை, உனக்கு உன்னுடைய வழிமுறை, நான் பின்பற்றக்கூடியதை நீ பின்பற்ற போறது கிடையாது, நீ பின்பற்றக்கூடியதை நானும் பின்பற்ற போறது கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தத்துல அந்த வசனம் முடியும். இதுல இருந்து நாம என்ன தெரிந்து கொள்ளலாம்னா, நபிகள் நாயகம் காலகட்டத்துல ஆரம்ப காலகட்டங்கள்ல மதீனாவில இருந்த எல்லா மக்களையும் அரவணைத்து தான் சட்டங்களையும் கோட்பாடுகளையும் உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். அந்த காலகட்டத்துல அவங்களுடைய அந்த சட்டங்களையும் அந்த வரையறைகளையும் ஆஹ் ரெடியான பிறகு மக்கள் மன்றத்துல சமர்ப்பிக்கிறாங்கல்ல, அந்த சமர்ப்பித்தல்னு சொல்லக்கூடியதை தான் அரபியில இஸ்லாம்னு சொல்லக்கூடிய வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தங்கள் கொடுத்திருக்காங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா சமர்ப்பித்தல், மற்றொன்று சமாதானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த இடத்துல நாம சமர்ப்பித்தல் அப்படின்னு சொல்லக்கூடியதை எடுத்துக்கலாம். ஏன்னா நபிகள் நாயகம் உம்மத்தை உருவாக்கிட்டாங்க, ஒரு தேசத்தை உருவாக்கிட்டாங்க. ஒரு தேசத்தை உருவாக்குனா நிச்சயமா ஆஹ் சட்டங்களும் வரையறைகளும் தேவைப்படும். அப்ப அந்த சட்டங்களும் வரையறைகளையும் மக்கள் மன்றத்துல வைக்கிறாங்க. அப்ப வச்சா நம்ம சொல்லுவோம்ல, இதுதான் அந்த சட்டங்களும் வரையறைகளும். அதுக்கு தான் என்ன சொன்னாங்கன்னா அதை இஸ்லாம்னு சொல்லக்கூடிய வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அப்ப இஸ்லாம்னு சொன்னா இதுதான் அர்த்தம். அந்த வைக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்டை எனக்கு தே- தேவைப்படுது, எனக்கு பிடிச்சிருக்குன்னா நான் எடுத்துக்கலாம். இப்போ என் பக்கத்துல ஒரு ஆள் நிக்கிறாங்க, அவங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்க எடுக்க மாட்டாங்க. அப்ப இஸ்லாம்னு சொல்லக்கூடிய அந்த டாக்குமெண்ட் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க எடுத்துக்கிட்டாங்க, தேவையில்லாதவங்க எடுக்கல. அதுக்காக எடுக்காதவங்கள நபிகள் நாயகம் குற்றம் சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய வழிமுறை, அதை நீங்களும் என்ன பண்ணக்கூடாது, எதுவும் சேட்டை பண்ணக்கூடாது. அதையும் வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. என்னன்னா, அந்த காலகட்டங்கள்ல யூதர்களுடைய கலாச்சார கட்டமைப்புகளை எதுவும் பண்ணக்கூடாது, அவங்களுக்கான எல்லா பாதுகாப்பையும் நீங்க தான் கொடுக்கணும். அதே மாதிரி மற்ற சிலை வணக்கம் செய்யறாங்களா அவங்களுக்குள்ள பாதுகாப்பையும் நீங்க தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆரம்ப காலகட்டங்களில் நடந்த வரலாற்று உண்மை. இன்னும் ஒரு ஒரு வாட்டி சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது நபிகள் நாயகம் சப்மிட் பண்ண டாக்குமெண்ட் இஸ்லாம். அந்த டாக்குமெண்ட்டுக்கு யாரெல்லாம் உபே பண்றேன்னு சொல்லி அவங்களுக்கு ப்ராமிஸ் பண்றாங்களோ அவங்க எல்லாம் முஸ்லீம், அவ்வளவுதான். பெரிய கேள்வி வரும். அது என்னன்னா, அந்த காஃபிர்கள்னு சொல்லக்கூடிய வார்த்தையை அடிக்கடி குரான்ல வந்து சொல்றாங்க அப்படின்னு. இந்த காஃபிர்களும் நீங்க வந்து முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கிடணும், அதுவும் ஒரு வார்த்தை தான். அது எப்படின்னா, ஆஹ் நபியுடைய கொள்கையை பின்பற்றக்கூடியவங்களை, அதாவது உள்ளத்தால ஒழுங்கான முறையில செய்யக்கூடியவங்களை ஈமான்தாரிகள் அப்படின்னு அரபியில சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த கொள்கைகளை பின்பற்றாதவங்களை அடையாளப்படுத்துறதுக்கு ஒரு வார்த்தை வேணும்ல, அந்த வார்த்தையா தான் காஃபிர்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி ஆஹ் முஸ்லீம்களா இருந்துகிட்டு நயவஞ்சக குணத்துல நடப்பாங்கல்ல, அவங்கள அடையாளப்படுத்துறதுக்கு முனாஃபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் நபிகளுடைய கொள்கையை பின்பற்றிட்டு அவருக்கு இணை வைக்கக்கூடிய மக்களை முஷ்ரிக் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன், அப்போ உங்களுக்கு ஈஸியா புரியும். நபிகள் நாயகம் சொல்றாங்க, பெண்ணை நீ திருமணம் முடிக்கக்கூடிய நேரத்துல அவளுக்கு உன்னுடைய காசை கொடுத்து நீ அவளை ம திருமணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து நபிகளுடைய சட்டம். ஆனா இன்றைய காலகட்டத்துல ஒரு நம்ம பெண்ணை திருமணம் முடிக்க போறோம்னா எனக்கு நூறு பவுன் வேணும், எனக்கு ஒரு கோடி ரூபாயில காரு வேணும், எனக்கு இடம் வேணும், வீடு வேணும்னு சொல்லி நம்ம ஒரு டிமாண்ட் வைக்கிறோம் இல்ல, இது முஷ்ரிக், இதுதான் சிர்க், இது வந்து சிர்க், இதை தான் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நபிகள் நாயகம் சொல்றாங்க. இதுதான் இணை வைத்தல். அதே மாதிரி ஆஹ் பொம்பளை பிள்ளை பிறந்த உடனே வாய்க்குள்ள கள்ளிப்பாலை ஊத்தி கொல்லணும்னு சொல்லி ஒரு காலகட்டத்துல இருந்துல, அதுவும் சிர்க்கு தான். இந்த மாதிரி ஒரு முஸ்லீமா இருந்துகிட்டு இந்த மாதிரிப்பட்ட செயல்பாடுகள் செய்யக்கூடியவங்களை முஷ்ரிக் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது எல்லாமே வார்த்தைகள் தான். காஃபிர்கள்னு சொல்லக்கூடியதும் அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. அதே மாதிரி முனாஃபிக், முஸ்லீமா இருந்தாலும் நயவஞ்சகனா இருந்தா அவன் முனாஃபிக் தான். முஸ்லீமா இருந்தாலும் இந்த மாதிரிப்பட்ட செயல்பாடுகளை செய்து அவன் முஷ்ரிக் தான். அதனால வார்த்தைகளை வந்து யாரு நம்ம கிட்ட தவறா ஒருத்தன் வந்து நம்ம கிட்ட கற்பித்தல செய்யறானோ அவன்கிட்ட நம்ம உஷாரா இருக்கணும். இது இந்த சிந்தனை தெளிவு நமக்கு எப்போ வரும்னா படிக்கணும். வார்த்தைகள்னு சொல்லக்கூடியது அடையாளப்படுத்துறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அரபி வார்த்தைகள் மட்டும்தான். நான் என்ன சொல்ல வர்றதுக்கு முற்படுறேன்னா, ஆஹ் அந்த இஸ்லாமிய கொள்கைன்னு சொல்லக்கூடியது மத சார்பற்ற கொள்கையினுடைய வழிமுறை தான். அதாவது கிபி ஆறாவது நூற்றாண்டு காலகட்டங்கள்ல நபிகளால் உருவாக்கப்பட்ட இஸ்லாமிய கொள்கைகள்னு சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க மத சார்பற்ற கொள்கைகள் தான். ஆனா அதன் பிறகு என்ன நடந்ததுன்னா, அத பல கட்ட திரிபுகள், அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் திரிபு இல்ல, அது நூறு வருடம், இருநூறு வருடம், முந்நூறு வருடம், ஐநூறு வருடம்னு சொல்லி ஏற்கனவே இந்த கொள்கைகள்ல லாபம் அடைஞ்சிட்டு இருந்தாங்கல்ல, அதாவது என்னுடைய ஜாதி பெருசு, நான் பணக்காரன், நான் இப்படிதான் வாழுவேன், இவன் எனக்கு அடிமைன்னு சொன்னாங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்களுடைய பொருளாதார அவங்களுடைய அந்த அதிகார வலிமையை பயன்படுத்தி தொடர்ந்து இதுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்திட்டே இருந்தாங்க. அப்படியே இவங்க குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரத்துல மனதிற்குள் ஏற்கனவே நயவஞ்சகங்களா இருப்பாங்கல்ல, ஏற்கனவே நயவஞ்சகர்களா முஸ்லீமுடைய தோட்டத்துல இருப்பாங்க. அவங்க ஒரு இன குழுக்களை வந்து உருவாக்குவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆஹ் இஸ்லாத்துக்குள்ளே மறுபடியும் ஒரு சின்ன அமைப்பு உருவாக்குவாங்க, அதுல இருந்து இன்னொரு அமைப்பு உருவாக்குவாங்க. இவங்களுடைய வேலை என்னன்னா அந்த கொள்கையை வந்து சிதறடிக்கணும் அப்படின்னு. ஆனா நபியினுடைய ஆரம்ப கட்டத்துல எல்லாருக்கும் எல்லாம் சமமா கிடைக்கணும்னு சொல்லக்கூடியதுதான் உண்மையான நோக்கமா இருந்தது. நம்மளுடைய நம்மளுடைய பாடங்களை படிக்கக்கூடிய நேரத்துலதான் ஆஹ் நமக்கு அந்த வித்தியாசங்களை புரிந்து கொள்ள முடியும். ஆனா என்ன நட நடத்தி வைக்கப்படுதுன்னா இந்த சிந்தனை நமக்கு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்காக தான் இங்க ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு தொடர்ந்து நடத்தி வைக்கப்பட்டுட்டே இருக்குது.